அதனால ஸ்கிரிப்ட் வைஸும் சரி, அந்த டேரக்டர் வைஸும் சரி, நரேட் பண்ண ஸ்டோரியும் சரி, ரொம்ப அழகா இருந்தது. ஏன்னா ரொம்ப நாளுக்கு அப்புறம் நம்ம எப்பயும் நினைப்போம், ஒன்று மறந்துட்டோம்னா அது எப்பவுமே நம்ம கையில வந்து நிலைக்காது.
மியூசிக்லாம் எப்படி இருக்கு?
ஓகே, மியூசிக் அந்த லெவல் இல்லை, ஓகே தான்.
10 out of 10 கொடுக்கலாம். ரொம்ப நல்ல மூவி, ஃபேமிலிஸோட போய் பார்க்கலாம்.
ஏன்னா ட்ரெய்லர்லாம் பார்த்துட்டு வேற மாதிரி இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு வந்தவங்க ஃபுல் திரைப்படத்தை பார்க்கும்போது ஓ இப்படியா அப்படின்னு சொல்ற அளவுக்கு வந்து படம் வந்திருக்கிறது எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பிளஸ் அப்படின்னு சொல்லுவேன்.
விட்டு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கே விட்டுட்டு போக கூடாதுன்னு நினைப்பாங்க, அப்படி ஒரு கிளைமேக்ஸ் இது.
சித்தா மூவிக்கு அப்புறம் இது வந்து அவருக்கு ஒரு குட் ஃபிலிமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
படம் ரொம்ப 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 நல்லா இருந்தது. சாட்டிஸ்ஃபையா வந்து நான் போய் பார்த்தேன்.
எதுவும் சொல்ல வரல, யாரையும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஆ, நல்லா இருந்தது.
சித்தாவோட ஆக்டிங் தவிர மற்ற ஆக்டரை பத்தி சொல்லுங்க, அவங்களாம் ஆக்டிங்.
எனக்கு அவ்வளோ பெருசா தெரியலையே மற்ற ஆக்டர்ஸ்லாம் பத்தி, அவ்வளோதான்.
படத்துல உங்களுக்கு பிடிச்ச விஷயம் ஒரே ஒரு சீன் எது சொல்லுவீங்க?
அந்த இன்டர்வல் பிளாக் நல்லா இருந்துச்சு. நல்லா எடுத்திருந்தாங்க.
ஓவரால்
ஓகே ஓகே, ஃபேமிலியா பார்க்கலாம். 7 ரேட்டிங் போட்டிருந்தா
மிஸ் you.
அது என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் அங்க நிக்கிறாங்க, மொத்தமா ரிவ்யூ சொல்லிட்டோமா? நல்லா இருந்தது படம் வந்து. ஓகே, செகண்ட் ஹாஃப் சூப்பரா இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து ஒரு லேகிங்கா தான் இருந்தது. செகண்ட் ஹாஃப் சூப்பரா இருந்துச்சு.
சித்தார்த்தோட ஆக்டிங்
Siddharth ஆக்டிங் நல்லா இருந்துச்சு. பட் சித்தா படம் மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. ஒரு ஆவரேஜான ஒரு கமர்ஷியல் மூவி அந்த மாதிரி இருந்துச்சு.
கப்புள்ஸ்க்காக எடுத்த படமா?
அப்படிலாம் இல்ல, ஃபேமிலியாவே பார்க்கலாம். நோ.
படத்துல சாங்ஸ் ரொம்ப லேக் இருக்குன்றாங்க.
சாங்ஸ் பெருசா இல்ல, பட் ஆனா ஓகே தான் படம், மூவி ஓகே தான்.
கூட நடிச்ச காமெடி ஆக்டர்ஸ்
அது நல்லா தான் பண்ணியிருந்தாங்க. அவங்க பேர்லாம் தெரியல, ஆனா நல்லா தான் பண்ணியிருந்தாங்க.
கண்டென்ட் எப்படி இருக்கு? கோர் ஐடியா எப்படி இருக்கு? ஓகேவா?
ஓவர் ஐடியாவா ஒரு 6 to 7 கொடுக்கலாம், அவ்வளவுதான். 10க்கு 6 to 7 கொடுக்கலாம், அவ்வளவுதான். பெருசாலாம் எதுவுமே இல்லை, எக்ஸ்பெக்ட் பண்ணி வர முடியாது. ஓகேவா?
Siddharth தவிர வேற யாரு உங்களுக்கு ஃபெமிலியரா தெரியுறாங்க உள்ள ஆக்டிங்லயோ இல்ல உள்ள தெரிஞ்சவங்க?
இல்ல, பெருசா யாருமே தெரியல அவ்வளோ ஃபேமிலியரா. ஆமா, பேர்லாம் எனக்கு தெரியல, அதனால ஓகே.
மியூசிக்லாம் எப்படி இருக்கு?
ஓகே, மியூசிக் அந்த லெவல் இல்ல, ஓகே தான்.
ஓரளவு ஓகேவா?
ஓகே ஓகே தான், ஓகே தான்.
படம் எப்படி இருக்கு? மிஸ் you படம் எப்படி இருக்குது?
ஒரு அடி பார்க்கலாம்.
இல்லை, படத்தை பார்த்து உனக்கு என்ன ஃபீல் வருது?
ஒரு ஃபீலும் வரல, அதெல்லாம் ஃபீல்லாம் வரல. நல்லா இருந்தது, ஒரு மாதிரி போர் அடிக்காம போகுது.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருந்தா செகண்ட் ஹாஃப் நல்லா இருந்தது?
செகண்ட் ஹாஃப் நல்லா இருந்தது. ஃபர்ஸ்ட்
கதை எப்படி ஃபர்ஸ்ட் உங்களுக்கு புரிஞ்சுதா? ஃபர்ஸ்ட்
புரிஞ்சுது, நல்லா தான் இருந்தது.
ஃபேமிலியோட பார்க்கலாம்.
ஃபேமிலியோட பார்க்கலாம்.
படத்துல பிடிச்ச நல்ல கேரக்டர் எதுக்கு எது சொல்லுவீங்க?
ஹீரோயின் கேரக்டர் நல்லா இருந்தது.
ஹீரோயின்
ஹீரோயின் நல்லா நடிச்சிருந்தாங்க.
மொத்தத்தில் இந்த படத்துல என்ன சொல்ல வராங்க?
எதுவும் சொல்ல வரல, யாரையும் மிஸ் பண்ணிடாதீங்க. அவ்வளோதான். நல்லா இருந்தது.
என்ன பிடிச்சிருந்துச்சு உங்களுக்கு படம்?
கண்டிப்பா ரொம்ப பிடிச்சிருக்கு. 10 out of 10 கொடுக்கலாம். ரொம்ப நல்ல மூவி, ஃபேமிலிஸோட போய் பார்க்கலாம்.
என்ன சொல்ல வந்திருக்காங்க மூவில?
மூவில வந்து அண்டர்ஸ்டாண்டிங் தான் எல்லாமே. புரிதல், ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சதுக்கு அப்புறமா லவ் வந்து நல்லா இருக்கும்.
ஓகே, படத்துல வந்து 8 சாங் கிட்ட இருக்கு. சாங் எல்லாமே எப்படி இருக்கு? கேட்குற மாதிரி இருக்குங்களா?
ஒரு சாங் கூட நல்லா இல்லைன்னு சொல்ல முடியாது, எல்லா சாங்குமே சூப்பரா இருக்கு, விரும்பி கேட்குற மாதிரி தான் இருக்கு.
எல்லாமே ஓகே. நிறைய பேர் இது கீதா கோவிந்தம் மாதிரி இருக்கு அப்படிங்கிறாங்க.
சாரி,
கீதா கோவிந்தம் மாதிரி இருக்கு அப்படிங்கிறாங்க.
இல்லைங்க, அந்த மாதிரி இல்லை. இது வந்து ஒரு நல்ல ஒரு டீசென்ட் அண்டர்ஸ்டாண்டிங் பண்றது ஒரு நல்ல படங்க, டீசென்டான படம், சூப்பரான
ஓகே, நம்ம நிறைய லவ் ஸ்டோரி பார்த்துட்டோம். இதுல என்ன டிஃப்ரெண்டாக இருக்கு?
ட்விஸ்ட் இருக்கும், அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும், நிறைய ஒரு ஒரு ட்ரூ லவ் இருக்கும்.
லேக் எங்கேயா இருக்கா? போர் அடிக்கிற மாதிரி?
போரிங்கே இல்லை. 5 மினிட்ஸ்க்கு ஒரு வாட்டி வந்து அது சிரிச்சுட்டே இருப்போம், ட்விஸ்ட் இருந்துகிட்டே இருக்கும், இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும், போரே அடிக்காது கண்டிப்பா.
ஓகே, Siddharth ஓட ரோல்லாம் எப்படி?
சார் சோல் எப்படின்னா அதான் இதுக்கு முன்னாடி நான் Siddharth சாரோட மூவிஸ் பார்த்துருக்கேன்.
Siddharth ரோல் எப்படி கேரக்டர்?
பட் இது வந்து ஒரு தனி ரெஸ்பெக்ட் கொடுக்கும்.
படம் பார்க்கலாம்.
கண்டிப்பா பார்க்கலாம், ஃபேமிலிஸோட போய் பாருங்க. உங்க குட்டி குட்டி குழந்தைங்கனாலும் போய் பார்க்கலாம், ஒன்றும் இல்லை. டீசெண்டான படம், சூப்பரான படம், எக்ஸலண்ட் படம், குட். 10 out of 10.
One second, one second. Movie எப்படி இருக்கு?
மூவி ரொம்ப நல்லா வந்திருக்கு. இது எல்லாருமே எல்லாம் ஃபேமிலியோட எல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ற மாதிரி ரொம்ப நல்ல படமா வந்திருக்கு. இது வந்து நான் நிறைய வாட்டி நான் பார்த்துட்டேன். ஃபர்ஸ்ட் கட்லேருந்து இப்போ வரைக்கும் ஆடியன்ஸ் கூட உட்காந்து பார்த்துருக்கேன். இதுக்கு முன்னாடி ப்ரீமியர் ஷோ பார்த்துருக்கேன். நடு நடுவில் நாங்கள் எடிட் அப்போ கூட நாங்கள் போய் பார்த்தோம். ஒரு ஒரு வாட்டியுமே வந்து எனக்கு வந்து வா நல்லா வந்திருக்கே அப்படின்னு சொல்ற அளவுக்கு டெஃபினட்டா இதை மக்கள் கொண்டாடுவாங்க. இது எல்லா தரப்பினருக்கும் உகந்த ஒரு திரைப்படமா வந்திருக்கு. இது it's not like நாங்க you certificate கொடுத்துருக்குறாங்க, இது இவங்களாம் தான் போய் பார்க்கணும் அப்படின்னு இல்லை. லவ் படமா இருந்தாலும் லவ்வர்ஸ்க்குன்னு ஒரு கேட்டகரி படம் இருக்கும். ஆனா இது அப்படி கிடையாது. குடும்பமா நீங்க ஃபேமிலியா உட்காந்து நீங்க பாக்குற அளவுக்கு கொண்டாடக்கூடிய ஒரு திரைப்படமா வந்திருக்கு. So we are so happy about this movie. வந்திருக்கிற விதம் ஆடியன்ஸ் ரொம்ப நல்லா என்ஜாய் பண்றாங்க.
ஆடியன்ஸ் ரெஸ்பான்ஸ் எல்லாம் எப்படி மேடம்?
காமெடி நல்லா ஒர்க் ஆயிருக்கு. அதுதான் அவங்க எல்லாமே சொல்றது வந்து எவ்ரி 15 மினிட்ஸ்க்கு ஒரு ஒரு வாட்டி ட்விஸ்ட் அண்ட் டர்ன் இருக்கு. யூகிக்க முடியாத அளவுக்கு வந்து காட்சிகள்லாம் வந்திருக்கு. ஸோ ஏன்னா ட்ரெய்லர்லாம் பார்த்துட்டு வேற மாதிரி இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு வந்தவங்க ஃபுல் திரைப்படத்தை பார்க்கும்போது ஓ இப்படியா அப்படின்னு சொல்ற அளவுக்கு வந்து படம் வந்திருக்கிறது எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் அப்படின்னு சொல்லுவேன். ஸோ எல்லாம் அதுதான் கிளைமேக்ஸ்ல எந்திரிச்சு எல்லாம் வந்து கைத்தட்டி ஆரவாரம் பண்ணி வாவ் திரும்பி ஒண்ணு சேர்ந்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியில வரும்போது சில பேர் வந்து கண்ணுல தண்ணியோட தான் வராங்க. ஸோ அந்த அளவுக்கு கொண்டாடக்கூடிய ஒரு திரைப்படமா எங்க படம் வந்திருக்கிறது. எங்களுக்கு ஒரு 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 நம்பிக்கைய, அப்பாடா வந்துட்டோம், கடந்து வந்துட்டோம், ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு எங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கையை கொடுக்குற அளவுக்கு மக்களுடைய ரெஸ்பான்ஸ் வந்து இருக்கு.
மிஸ் you movie பயங்கரமா இருக்கு. யாரும் மிஸ் பண்ணாம பார்க்கலாம். ஃபேமிலி, குழந்தைங்க எல்லாருமே சேர்ந்து பார்க்கலாம். சித்துக்கு இது ஒரு செம்ம மூவி, கேம்பேக்கான மூவி. சித்துக்கும் நியூ ஹீரோயினியா வந்தவங்களுக்கும் பார்த்தா ரொம்ப நாள் பழக்கமே இல்லாத மாதிரி இருக்காது. சூப்பரா நடிச்சிருப்பாங்க. எல்லா சீனுமே பயங்கர எமோஷனலு, அவங்களோட கெமிஸ்ட்ரி பயங்கரமா இருக்கும். எல்லாருமே மிஸ் பண்ணாம பார்க்கலாம்.
Siddharth எப்படி நடிச்சிருக்காப்ல?
Siddharth ஓட எமோஷனல் எல்லாம் பயங்கரமா இருந்தது. அவர் காட்டின அந்த சாங்கோட எக்ஸ்பிரஷனும் சரி, அவர் காட்டின லாஸ்ட் ஃபீலிங்கோட எக்ஸ்பிரஷனும் சரி, சூப்பரா இருந்தது.
கிளைமேக்ஸ் எப்படி இருந்தது?
கிளைமேக்ஸ் பயங்கரமா இருந்துச்சு. அதெல்லாம் பாத்தீங்கன்னா விட்டுட்டு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கே விட்டுட்டு போக கூடாதுன்னு நினைப்பாங்க. அப்படி ஒரு கிளைமேக்ஸ் இது. ஸோ மிஸ் பண்ணாம பாக்கலாம்.
இந்த படத்துல உங்களுக்கு எந்த சீன் ரொம்ப பிடிச்சது மனசு?
எனக்கு கிளைமேக்ஸ் தான் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா அதுல விட்டுட்டு போற மாதிரி சுச்சுவேஷன் இருக்கும், பட் போக மாட்டாங்க. அந்த இடத்துல அவங்க வந்துட்டு புரிஞ்சுக்கிட்டு ஹீரோயினிக்கு பக்கமா பேசுனது ரொம்ப சூப்பரா இருந்தது.
இந்த இது மாதிரி உண்மை உண்மை சம்பவம் நடக்குமா? என் வாழ்க்கை நடக்கிறது மாதிரி நடக்குமா?
நடக்கும்.
இதுல வந்து சாங் வந்து 8 சாங் இருக்கு, நல்லா இருக்குதா?
சூப்பரா இருந்துச்சு. எல்லாமே வந்துட்டு ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு லவ் பண்றவங்களுக்கு, ஒன் சைடு லவ்வர்ஸ்க்கு, பிரேக்கப் பண்ணுவங்களுக்கு எல்லாத்துக்குமே அந்த சாங் எல்லாமே சூட் ஆகும்.
படம் வந்து யாருக்கு என்ன சொல்லியிருக்கு?
லவ்வர்ஸுக்கு தான் மிஸ் பண்ணாம விட்டுட்டு போகாம இருக்கிறது.
நான் நினைக்கிறேன்.
இந்த படத்துல உங்களுக்கு எந்த சீன், இந்த படத்துல மெயினாக எந்த சீன் பிடிச்சது?
மெயினா வந்துட்டு கிளைமேக்ஸ் நல்லா இருக்கு. பாக்குறதுக்கே வந்துட்டு ஒரு டிஃப்ரெண்ட் கான்செப்ட் மாதிரி தான் இருக்கு. நல்லா இருக்கு கிளைமேக்ஸ்.
Siddharth எப்படி நடிச்சிருக்காங்க?
Siddharth ஓட ஆக்டிங் வந்து நல்லா இருக்கு. பாக்குறதுக்கே அழகா கியூட்டா பண்ணியிருந்தாரு. சித்தா மூவிக்கு அப்புறம் இது வந்து அவருக்கு ஒரு குட் ஃபிலிமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
இது வந்து கிளைமேக்ஸ் எப்படி இருக்கு?
கிளைமேக்ஸ் வந்துட்டு நல்லா இருக்கு. ஒரு ஃபீலிங் ஆயிடுச்சு எல்லாருக்குமே வந்துட்டு. தேட்டர்ல வந்துட்டு நிறைய பேர் கண்ணெல்லாம் கலங்கிட்டாங்க, அந்த மாதிரி தான் இருக்கு.
சாங் 8 சாங் இருக்கு, நல்லா இருக்குதா?
8 சாங்குமே குட் தான். எப்படி சொல்றதுன்னா பிஜிஎம்மா இருக்கட்டும், மற்றபடி அந்த லைன்ஸ் எல்லாமே நல்லா இருக்கு. பாக்குறதுக்கே கேட்கறதுக்கும் நல்லா இருக்கு.
படத்துல ஹீரோயின் நடிச்சது உங்களுக்கு எப்படி இருந்தது?
ஹீரோயின் வந்துட்டு இது நியூன்னு நினைக்கிறேன். அவங்களோட ஆக்டிங் வைஸ் செம்மையா இருந்துச்சு, நல்லா பண்ணியிருந்தாங்க.
படத்தில் ஏதாவது லேக் ஏதாவது இருக்கா?
இல்ல லேக்குன்னு சொல்றதுக்குலாம் எதுவுமே இல்லை, எல்லாமே நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு.
இது எந்த படத்தோட தழுவலாவது இந்த படத்தில் கதையில் இருக்கா?
எனக்கு தெரிஞ்சு நான் அவ்வளோ மூவி பார்த்ததில்ல. ஆனா இது எனக்கு தெரிஞ்சு தழுவல் அப்படிலாம் இல்லை. அவங்களோட ஒரு மைண்ட் செட்ல எடுத்திருக்காங்க, நல்லபடியா வந்திருக்கு, அவ்வளவுதான்.
ஃபேமிலி ஆடியன்ஸுக்கு எடுத்துருக்காங்களா இல்லை வந்து லவ்வர்ஸ்?
ஃபேமிலிஸ்க்கு, லவர்ஸ்க்கு, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் எல்லாருமே வந்து பார்க்கலாம். எல்லாருக்குமே ஒரு குட் ஃபிலிமா தான் இருக்கும்.
எல்லாம் குடும்பத்தோட வந்து பார்க்கலாம்.
குடும்பத்தோட வந்து பார்க்கலாம் ப்ரோ. எந்த ஒரு அருவருப்பான விஷயம், மூஞ்சி சுளிக்கிற விஷயம்லாம் எதுவுமே கிடையாது. நல்ல ஒரு ஃபிலிமா தான் இருக்கு.
படம் சீரியஸாக போதா இல்லை காமெடி இருக்கு?
இல்ல காமெடி அந்த மாதிரி தான் போகுது. சீரியஸாலாம் போல, காமெடியா தான் போகுது. ஃபைட்டிங் வந்து Siddharth நல்லா பண்ணியிருந்தாரு.
உங்களுக்கு படம் நல்லா பிடிச்சது?
ஏன் எனக்கு பிடிச்சிருந்துச்சு. ஓகே,
இப்போ வந்து லவ்வர்ஸ் ஆடியன்ஸ் அதிகமாக உள்ளே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
மிஸ்யூன் டைட்டில் வச்சிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
சரி, இந்த படத்துக்கு நீங்கள் என்ன மார்க்கு?
நான் 10க்கு வந்து 9 கொடுப்பேன் ப்ரோ.
Okay sir.
Thank you.
ஒரே செகண்ட் சொல்லு.
படம் எப்படி இருக்குதுங்க?
படம் ரொம்ப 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 நல்லா இருந்தது. ஸ்டாட்டிஸ்ட் வயா வந்து நான் போய் பார்த்தேன்னு சொல்லலாம். நான் என்ன நினைச்சேன்னா, ஓகே கிரிஞ்சா இருக்க போகுது, சரி சும்மா ஃப்ரெண்ட்ஸோட என்ஜாய் பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு நினைச்சேன். பட் நான் வந்து டோட்டலா வந்து என் தாட்ஸை வந்து நான் வந்து ச்சே இப்படிலாம் நம்ம நினைச்ச இந்த படத்தை பத்தி அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. மெச்சூர்டா இருந்தது பார்க்கும் போதே வந்து ஓகே இவ்வளோ மெச்சூர்டா எடுத்திருக்காங்க, கிளீனா எடுத்திருக்காங்க அப்படின்ற மாதிரி இருந்தது படம்.
வேற படத்துக்கு உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச சீன்?
எனக்கு லாஸ்ட் சீன், நான் எல்லா சீனுமே நல்லா இருந்தது. ஆனா லாஸ்ட் சீன் தான் நான் விட்டு கொடுக்கவே மாட்டேன், லாஸ்ட் சீன் தாங்க அப்படின்ற மாதிரி இருந்தது. அந்த பாட்டு ஒண்ணு, அந்த ஒரு சீன் ஒண்ணு வரும், அந்த பாட்டுக்கும் அந்த சீனுக்கும் அவரோட ஃபேஸ் எக்ஸ்பிரஷனுக்கும் அதெல்லாம் பார்க்கும் போதே நல்லா இருந்தது.
ஹீரோயின் எப்படி?
ஹீரோயின் வந்து கியூட்டா இருந்தாங்க, அதெல்லாம் சொல்ல முடியும், கியூட்டா இருந்தாங்க.
படம் உங்களுக்கு நல்லா பிடிச்சது?
எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அவங்களோட ஆக்டிங்கும் நல்லா இருந்தது, சித்தா ஆக்டிங்கும் நல்லா இருந்தது, செமையா இருந்தது.
படம் நல்லா இருக்கு. ஓகே.
Thank you.
வேற வந்து மிஸ் you படம் எப்படி இருக்கு?
படம் ரொம்ப நல்லா இருந்ததுண்ணா. லிட்ரலி வந்து கண் கலங்க வச்சிருச்சு. கிளைமேக்ஸ்லாம் வந்து ரொம்ப ஆசமாக பண்ணியிருந்தாங்க. ஸ்க்ரீன் பிளேயும் சரி, டேரக்டரும் சரி, அவங்களுக்குலாம் வந்து ரொம்ப thanks தான் சொல்லணும். ஏன்னா ஒரு ராங் கம்பேக் Siddharth ஓடையது. அதனால ஸ்கிரிப்ட் வைஸும் சரி, அந்த டேரக்டர் வைஸும் சரி, நரேட் பண்ண ஸ்டோரியும் சரி, ரொம்ப அழகா இருந்தது. ஏன்னா ரொம்ப நாளுக்கு அப்புறம் நம்ம எப்பயும் நினைப்போம், ஒன்று மறந்துட்டோம்னா அது எப்பயுமே நம்ம கையில வந்து நிலைக்காது. ஆனா மறந்துட்டு அவங்க கிட்ட போய் கேட்டுட்டு மறுபடியும் அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்றதுன்றது வந்து ரொம்ப வேல்யூபிளான ஒரு விஷயம். ஸோ அது வைஸ் ரொம்ப நல்லா இருந்தது. ஆக்டிங் வைஸ் டாப் நாச்சாக இருந்தது Siddharth. இது ரொம்ப நாள் கழிச்சு ஒரு மூவி வேற, லவ் ஃபிலிம் வேற. ஸோ ரொம்ப அழகா இருந்தது. நியூ ஃபேஸ் ஹீரோயின் வேற. ஸோ ரெண்டு பேரும் ஒரு பேலன்ஸ்டா ஒரு ஆக்டிங் கொடுத்தாங்க. ஸோ அது வைஸ் ரொம்ப அழகா இருந்தது.
கிளைமேக்ஸ் எப்படி இருக்கு?
கிளைமேக்ஸ் தான் சொன்னேன், கண் கலங்க வச்சிடுச்சு. ஏன்னா ரெண்டு பேரும் பிரிஞ்சிருவாங்கன்னு தான் நினைச்சோம். எப்பயுமே ஒரு லவ் பிரேக்கப் ஆச்சுனாலும் சரி, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆனாலும் சரி, ஒருத்தர் ஒருத்தர் மறந்துட்டாலும் சரி, நம்ம என்ன நினைப்போம், ரெண்டு பேரும் பிரிஞ்சிருவாங்க, இதுக்கப்புறம் என்னடா இருக்க போகுதுன்னு நினைப்போம். ஆனா ரெண்டு பேரும் வந்து அப்படிலாம் கிடையாது, நாங்க வந்து நான் இன்னும் உன்னை லவ் பண்றேன் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துருக்காங்க. ஸோ அது வைஸ் ரொம்ப அழகா இருந்தது. கண்டிப்பா எல்லாரும் பார்க்க வேண்டிய ஒரு மூவி.
படத்துல சாங் 8 சாங் இருக்கு. நம்ம படம் சாங் நல்லா இருக்கு.
8 சாங், நீங்க வந்து அந்த 8 சாங் 8 சாங்னு சொல்றீங்க. பட் பார்த்து எங்களுக்கு தெரியும் அது 8 சாங் எவ்வளவு அழகா அவங்க பண்ணியிருக்காங்க அப்படின்றது, அதுல எவ்வளவு ஹார்ட் ஒர்க் இருக்குன்றது தெரியும். ஸோ மோரோவர் எல்லாமே ஹார்ட் ஒர்க் தான். எல்லாருமே வந்து கண்டிப்பா பார்க்க வேண்டிய ஒரு மூவி தான். ஹெசிடேட் பண்ற மாதிரி ஒரு விஷயமே கிடையாது இதுல.
படம் செம்ம சூப்பர்.
சூப்பர் ஹிட் தான், கண்டிப்பா சூப்பர் ஹிட் ஆகணும். ப்ரேயர் தான், எல்லாமே ப்ரேயர் தான்.